விஜய் தொலைக்காட்சியில் ஏராளமான சீரியல்கள் ஒளிபரப்பு செய்யப்பட்டு வந்திருந்தாலும் தனக்கென்று மிகப்பெரிய அடையாளத்தை ஏற்படுத்திய சீரியல் தான் பாண்டியன் ஸ்டோர்ஸ். இது தற்பொழுது முதல் சீசன் முடிந்த இரண்டாவது சீசன் தற்போது நல்லபடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டு வருகிறது. இந்த சீரியலை ரசிப்பதற்கு என்ற ஒரு தனி ரசிகர்கள் கூட்டம் இருந்து வருகிறது. மேலும் இந்த இரண்டாவது சீசனும் தந்தை மூன்று மகன்களை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டு குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனை, சந்தோஷம் இதை மையமாக வைத்து இயக்கி ரசிகர்களை மெதுவாக கவர்ந்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி இருக்கும் நிலையில் இந்த சீரியலின் படப்பிடிப்பிற்காக தற்பொழுது கொடைக்கானலுக்கு சென்றுள்ளார்கள். அங்கு நடிகர் மற்றும் நடிகைகள் எல்லோரும் படப்பிடிப்பை முடித்துவிட்டு அங்கு சுற்றுலாவை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் அங்கு எடுக்கப்படும் புகைப்படம் மற்றும் வீடியோவை இணையதளத்தில் வெளியிட்டு ரசிகர்களை மேலும் மகிழ்வித்து வருகிறார்கள். இதோ அவர்களின் லேட்டஸ்ட் புகைப்படம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.